யார் போய் புகார் சொன்னாலும் விருப்பம்னா இருக்குல்ல கிளம்பிருங்க, எனக்கு பிரியங்கா தான் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க, ஆளுநாள் பிரியங்கா தான், என்னையவே பிரியங்கா தான் அப்படிங்கிற மாதிரி. அப்போ விஜய் டிவின்னு பேர் எடுத்துட்டு பிரியங்கா டிவின்னு வச்சிடலாம். பிரதீப் மில்ராய் தான் அந்த சேனலுடைய சீஃப். இந்த பிரதீப் மில்ராயும் பிரியங்காவும் ரொம்ப நெருக்கம். பிரதீப் மில்ராயே பிரியங்கா பிரியங்கா எதை சொன்னாலும் பிரதீப் மில்ராய் தட்டி கேட்பதில்லை. இதனால பிரியங்காவுடைய கணவரே டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டார். அந்த அம்மா அதிகமாக விஜய் டிவியில் தான் நேரத்தை செலவிடுது, வீட்டுக்கு கூட போகிறதில்லை. இந்த பல முறை கணவர் கண்டித்தும் பிரியங்கா கணவரை உதாசீனப்படுத்தும். இந்த அம்மானால பாதிக்கப்பட்ட ஆங்கர் பேர் பார்த்தீங்கன்னா அனிதா சம்பத்து, விஜே பாவனா, திவ்யதர்சிங்கிற டிடி, பரீனா, ஜாக்குலின், இந்த பட்டியல் நீண்டுட்டே போகுது. எல்லாருமே manimegalai போல பாதிக்கப்பட்டவங்க, சொல்லாம கொள்ளாம போயிடுறாங்க. இப்போ என்ன ட்வீட் போடுறாங்கன்னா, நீ தாண்டி கட்ஸு உனக்கு வீர தமிழச்சி. அப்போ பிரியங்கா யாரு, பிரதீப் யாரு? இரண்டு பேருமே தமிழர்கள் அல்லாதவர்கள். இர்பான் வேற அதில் வந்துட்டார். இர்பான் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆண்களை பூரா போயா வாயா போடா வாடா, அந்த நிகழ்ச்சியினுடைய ஆண்களுக்கு பூரா இர்பான் தலைமை. பிரியங்கா பெண்களுக்கு பூரா வாடி போடி வா வா போ போயா வாயா, ஆண்களை கூட விடுறதில்லை பிரியங்கா. இந்த தைரியம் எங்கிருந்து வருதுன்னா பிரதீப்பிட்டு வருது. இத்தனை பேர் இந்த புகாரை சொல்லுகிற பொழுது ஏன் நிர்வாகம் தலையிடலை? விஜய் டிவி மீது மிகப்பெரிய ஒரு கரை படிந்து விட்டது. இந்த கரையை போக்கலைன்னா விஜய் டிவியும் வின் டிவி மாதிரி காணாமல் போயிடும். வின் டிவியை காணோம், கேப்டன் டிவியை காணோம், பல டிவிகளை காணோம். மட்டமான வேலைகளை பிரதீப் நிறுத்தி கொள்ளுவது நல்லது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, தொடர்ந்து எல்லா குற்றச்சாட்டும் பிரதீப் மேலே தான் வருது. ஹேமா கமிட்டி வரையிலிருந்து சின்ன திரையில் இப்போ விஜய் டிவிக்கு ஹேமா கமிட்டி உள்ளே போக போகுது. அதான் அங்கே இருக்கக்கூடிய நிகழ்ச்சி நடத்துகிறவன், நிகழ்ச்சியில் நடிப்பவன், ஆங்கரு எல்லாருமே இப்போ கை காட்டுற ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா பிரியங்கா பிரதீப் தான். இப்போ இந்த பிரதீப் பிரியங்கா இரண்டு பேரும் விஜய் டிவி நிர்வாகத்திற்கு எந்த புகார் சொன்னாலும் அந்த புகாரை தூக்கி குப்பையில் போடுறாங்க, குப்பை தூ குப்பை கூடையில் போட்டுறாங்கன்னு புகார் சொல்கிறாங்க. ஒரு வாரம் ஒருவர் புகார் சொன்னால் அது பொய்யா இருக்கும், ரெண்டு பேர் சொன்னால் பொய்யா இருக்கும். இப்போ வெளியேறி அத்தனை பேர் இதே புகார் தான். manimegalaiகள் வெளியேறக்கூடாது, பிரியங்காக்கள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும், பிரதீப்புகள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். பிரியங்காவுக்கும் பிரதீப்புக்குமான பிரச்சனைகள் வெளியே வைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர நிர்வாகத்தில் வைத்துக்கொண்டு அங்கே உழைப்பவர்களை சீந்தக்கூடாது, உழைப்பவர்களை சின்னாபின்னப்படுத்தக்கூடாது.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இந்த விஜய் டிவியில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்ச்சியில் தொகுப்பாளினியாக இருந்த manimegalai அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு இன்னொரு ஆங்கர் என்னை வந்து ரொம்ப டாமினேட் பண்ணாங்க, என்னுடைய தன்மானத்தை சீண்டுனாங்க, எனக்கு வருமானத்தை விட தன்மானம் தான் முக்கியம் அப்படிங்கிறதுனால நான் அந்த ஷோவை விட்டே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. ஒரு பதினைந்து வருடமாக ஒரு நிகழ்ச்சியில் இருந்தவங்க. இப்போ இதை பற்றி நம்ம பேசுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும், ஒரு துறையில் அந்த டாமினன்ட் இருக்கும், ஒரு அதிகாரம் மிக்கவர்களுடைய அந்த வழி ஒரு க கரங்கள் ஓங்கி இருக்கும் இல்லையா, அதன் அடிப்படையில் இவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது அங்கே என்ன நடந்தது, இப்போ அனைத்து நிறுவனங்கள்லுமே இது இருக்குமா, ஒரு தொலைக்காட்சியில் இது இருக்குமா, அப்போ அது எப்படி அந்த அளவுக்கு அவங்களுக்கு அதிகாரம் வருதுங்கிற பல கேள்விகள் இருக்குல்லையா. ஒரு முன்னணி தொலைக்காட்சியாக இருக்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சியில் இது நடக்குதா அப்படிங்கிற போது தான் என்ன நடந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு கேட்குறோம். என்ன நடந்தது ஐயா உண்மையில்?
விஜய் டிவி தமிழ்நாட்டை பொறுத்தவரை சன் தொலைக்காட்சி, புதிய தலைமுறை, நியூஸ் செவன், இப்படி பல தொலைக்காட்சிகள் செய்தி சேனல்களை, அதாவது நியூஸ் எயிட்டீன், இப்படி பல தொலைக்காட்சி செய்திகளை முந்தி தருகிறது. ஆனால் பாலிமர் உட்பட மக்களுக்கான பொழுதுபோக்கு என்டர்டைன்மெண்ட் என்டர்டைன்மெண்ட் டிவினா அது விஜய் டிவி தான். பல நிகழ்ச்சி, பல பேருடைய திறமைகளை, கலை திறமைகளை முன்னிலைப்படுத்துவது விஜய் டிவி தான். அப்போ இதில் இப்போ பிக் பாஸ் உட்பட பல நிகழ்ச்சிகள் தமிழர்களை கட்டி போட்டு இருக்கிறது. பல நிகழ்ச்சி விஜய் டிவியில் வரக்கூடிய நிகழ்ச்சியை உதாரணம் காட்டக்கூடிய அளவுக்கு ஒரு ப பதினைந்து இருபது வருடங்களில் விஜய் டிவி அனைவருடைய வீடுகளுக்கும் போயிருக்கு. நீங்கள் ஒரு செய்தினா நாலு மில்லியன் பேர் பார்க்குறான், நாற்பது லட்சம் பேர் விஜய் டிவியை பார்க்குறான். சன் டிவியை பார்க்குறதில்ல, புதிய தலைமுறை பார்க்குறதில்ல, பாலிமரை பார்க்குறதில்ல. ஏன்னா அங்கிருந்து பல செய்திகள், அதாவது பொழுதுபோக்கு அம்சங்கள், குழந்தை குட்டி, அப்பா அம்மா எல்லாருக்குமே பிடிச்ச விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா என்டர்டைன்மெண்ட் தான். நியூஸு அப்பாவுக்கு பிடிக்கும், அம்மாவுக்கு பிடிக்காது. என்டர்டைன்மெண்ட்டு அம்மாவுக்கு பிடிக்கும், அப்பாவுக்கு பிடிக்காது.
இப்போ சீரியலும் வருது, காமெடியும் வருது, எல்லாம் வருதுங்கும் பொழுது அந்த குழந்தைகளை பெண்களை கவர்ந்த ஒரு ஆ
குடும்பமே உட்கார்ந்து பார்க்கக்கூடிய விஷயம், அதாவது கலாச்சார ரீதியான தாக்கத்தை உண்டு செய் உண்டு பண்ணுகிற தொலைக்காட்சியாக விஜய் டிவி மாறிடுச்சு. நிறைய ஈழத்தமிழர்களை விஜய் டிவி தான் வெளிநாட்டிலேயே பார்க்குறான். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஒரு முழு நேரமான குடும்பத்தோடு அமர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு பொழுதுபோக்கு அம்சங்களை விஜய் டிவி தருது. இப்போ என்ன விமர்சனம் வந்திருக்குன்னா, manimegalaiன்னு ஒரு ஆங்கர், அந்த அம்மா என்னுடைய சுயமரியாதை பாதிக்கப்படுகிறது, வருமானம் முக்கியம் இல்லை, தன்மானம் தான் எனக்கு முக்கியம். நான் பல பேர்கிட்ட போய் புகார் சொன்னேன். அந்த அம்மா ஒரு பதினஞ்சு வருஷம் அங்கே வேலை பார்க்குது manimegalai. ஆனால் எனக்கு எந்த என்னுடைய உழைப்புக்கு ஏற்ற மரியாதை அங்கே கிடைக்கல. பிரியங்கா தான் அனைத்தையும் தீர்மானிக்கிறார். பிரியங்கா கர்நாடகாவை சேர்ந்த ஒரு பாண்டே குரூப், அதாவது தமிழரே அல்லாதவள், இப் இப்படின்னு ஒரு புகார் சொல்கிறாங்க.
ஐயா, இப்போ இந்த நேரத்தில் தான் இப்போ ஒரு பொதுவாகவே விமர்சனம் ஒன்று வந்துட்டுருக்கு. நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுத்து முன்னிலை எடுத்து வந்தாலும் குறிப்பாக இப்போ எப்படி பிரச்சனை மாறிடுச்சுன்னா, manimegalai ஒரு தமிழச்சி, தன்மான தமிழச்சி, இப்போ மற்றவங்கெல்லாம் வந்து வெளி மாநிலத்தவர்கள் இப்படிங்கிற மாதிரி பிரச்சனை திரும்புது.
ம் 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 ம்
இங்கு வந்து முன்னிலைப்படுத்த போகிறவங்க எல்லாமே வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை போகுது.
ஆ ஆ இல்லை, அது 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 என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இப்போ அந்த பிரதீப் மிஸ்ராய் மில்ராய் மில்ராய் பிரதீப் மில்ராய் தான் அந்த சேனலுடைய சீஃப்.
ஐயா
இந்த பிரதீப் மில்ராயும் பிரியங்காவும் ரொம்ப நெருக்கம். பிரதீப் மில்ராயே பிரியங்கா பிரியங்கா எதை சொன்னாலும் பிரதீப் மில்ராய் தட்டி கேட்பதில்லை. இதனால பிரியங்காவுடைய கணவரே டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டார். பிரியங்காவுடைய இப்போ கணவர் டைவர்ஸ் போனதுக்கு காரணம் கேட்டிங்கன்னா, அந்த அம்மா அதிகமாக விஜய் டிவியில் தான் நேரத்தை செலவிடுது, வீட்டுக்கு கூட போகிறதில்ல. இந்த பல முறை கணவர் கண்டித்தும் பிரியங்கா கணவரை உதாசீனப்படுத்துது. ஏன்னா நிறைய சம்பாதிக்குது, நிறைய ரீடர்ஸ் இருக்காங்க, நிறைய புகழ் இருக்குது, நிறைய பணம் சேருது. அதனால் குடும்ப வாழ்க்கையை தூக்கி ஓரமாக போட்டு போயிடுச்சு. இந்த இந்த அம்மானால் பாதிக்கப்பட்ட ஆங்கர் பேர் பார்த்தீங்கன்னா அனிதா சம்பத்து, விஜே பாவனா, திவ்யதர்ஷிங்கிற டிடி, பரீனா, ஜாக்குலின், இந்த பட்டியல் நீண்டுட்டே போகுது. எல்லாருமே manimegalaiயை போல் பாதிக்கப்பட்டவங்க, சொல்லாம கொள்ளாம போயிடுறாங்க. இப்போ என்ன ட்வீட் போடுறாங்கன்னா, நீ தாண்டி கட்ஸு உனக்கு, ஆ வீர தமிழச்சி. அப்போது பிரியங்கா யார், பிரதீப் யார்? இரண்டு பேருமே தமிழர்கள் அல்லாதவர்கள். இந்த இந்த புகார் இப்போ வருது. ஏன்னா இது ஒரு ஐம்பதாயிரம் பேர் ட்வீட் போடுறான், நாலு மில்லியன் பேர் பார்க்குறான், ஐம்பதாயிரம் பேர் ட்வீட் போடுறான். பல புகார்கள் வருது பிரியங்கா மேலே. உதாரணத்திற்கு, அதாவது எந்த ஷோ நடந்தாலும் சரி, இந்த அம்மா போய் அந்த ஷோவை தன் வசப்படுத்துவது. இப்போ இந்த குக்கு வித்து கோமாளியில் manimegalai தான் இதை நடத்திட்டு இருந்தது.
ஆமா, ஆங்கர் தொகுப்பாளினியா இருந்தாங்க.
ஆங்கர் அந்த அம்மா தான்.
ம்.
இந்த அம்மாவுக்கு வந்து கெஸ்ட்டாக உள்ளே வருது. கெஸ்ட்டாக உள்ளே வந்து ஆங்கர் கெஸ்ட்டாகிடுது, கெஸ்ட்டு ஆங்கர் ஆயிடுது. அந்த அளவுக்கு டாமினேஷன். தாமும் என்னங்கிறார், அம்மா இதை இந்த நிகழ்ச்சியை நீ ரொம்ப டாமினேட் பண்ணுறம்மா, இது வந்து ஸ்டார்ட் மியூசிக் இல்லைம்மா, இது வந்து cook with comali, இங்கே டாமினேஷன் பண்ணாதாம்மா அப்படின்னு பட்டும் படாமல் அந்த பெரியவர் அவர் சொல்கிறாரு. அதே போல் காமெடி புகழ் இருக்கார்ல, அவர் என்னங்கிறாரு, அம்மா நாங்கள் தோத்தாலும் பரவாயில்ல, நாங்கள் அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, நீ எப்படியாவது அதில் காலியாகணுமா, அவர் காமெடி அடிக்கிறார்.
இப்ப இவங்க எல்லாம் வெ- விளையாட்டா சொன்னதெல்லாம் வந்து கொஞ்சம் கோ
அப்போ சீரியஸா பொறுக்க முடியாமல் வெளியே வருது. புகழ் சொல்லுவதும் தாமு சொல்லுவதும் இயல்பாகவே நீங்கள் பிரியங்காவுடைய டாமினேஷனை பொறுக்க முடியாமல் வருகிற வார்த்தை. இப்போ இர்பான் வேறு அதில் வந்துட்டார். இர்பான் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆண்களை போகிறான், போயா வாயா போடா வாடா அவர். இப்போ இந்தம்மா அது அந்த நிகழ்ச்சியினுடைய ஆண்களுக்கு பூரா இர்பான் தலைமை, priyanka பெண்களுக்கு பூரா வாடி போடி வா வா போ போயா வாயா, ஆண்களை கூட விடுறதில்ல priyanka. இந்த தைரியம் எங்கிருந்து வருதுன்னா பிரதீப்பிட்டிருந்து வருது. யார் போய் புகார் சொன்னாலும் விருப்பம்னா இருக்குல்ல கிளம்பிடுங்க, எனக்கு priyanka தான் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க, ஆளினால் priyanka தான், ஆ நான் நான் இல்லை என்னையவே priyanka தான் அப்படிங்கிற மாதிரி. அப்போ விஜய் டிவின்னு பேர் எடுத்துட்டு priyanka டிவின்னு வச்சிடலாம். இத்தனை பேர் இந்த புகாரை சொல்லுகிற பொழுது ஏன் நிர்வாகம் தலையிடலை? த நிர்வாகம் தலையிட்டு இருந்தால் இத்தனை ஆங்கர் வெளியே போயிருக்க மாட்டாங்க. வெளியே எல்லாருமே பத்து வருஷத்துக்கு குறைந்த வருஷம் குறைந்த பத்து வருடம் பணியாற்றியவர்கள், பத்து வருடம் பணியாற்றியவர்களை ஏன் வெளியே வெளியேறுகிறாங்க? அப்போ அதை நிர்வாகம் சரி பண்ணணுமா இல்லையா? நிர்வாகம் காதிலே வாங்கிறதில்ல. எல்லா ஷோவும் பிரியங்காவை சுற்றி தான் இருக்கணும். நீங்கள் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்ப எந்த ஷோ நல்லா போனாலும் இவங்க அங்க போய் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வருது.
அப்போ அந்த ஷோவில் ஒருத்தர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்கல்ல, அவங்கள ஓ ஓரம் கட்டிட்டு இந்த அம்மா முன்னாடி போயிடுறது. இதை க கட்டுப்படுத்தக்கூடிய நிர்வாகம் தான் பிரதீப். பிரதீப் மில்ராய் பண்ணுறதே இல்லை.
ஏன் பண்றது?
ஏன் பண்ணுறது இல்லைன்னா ரெண்டு பேரும் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ஆ இந்த அம்மா அந்த நிகழ்ச்சியை அனுப்புனா அந்த நிகழ்ச்சி பெரிய அளவில் பப்ளிக்கில் ரீச் ஆகணும் பிரதீப் மில்ராய் நம்புகிறார்.
ஆமா, அவரே சொல்றாரு.
ஆனால் மற்றவர்கள் தேவையில்லை. யார் ஒரு நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து அதை நிகழ்ச்சியை சிறப்பாக கொண்டு வர ஆரம்பித்த பிறகு நிகழ்ச்சி நல்லா போயிட்டு இருந்ததுன்னா உள்ள priyanka வந்துடும்.
பிரியங்கா தான் இந்த நீங்கள் ஒரு ஐ அறுபது சதவீதம் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக கொண்டு வரக்கு கடுமையாக உழை உழைப்பவர்கள் மத்தியில் பிரியங்கா உள்ளே வருவதை ஏன் பிரதீப் மில்ராய் அனுமதிக்கிறாரு? அப்போது பிரதீப் மில்ராய் ஆசையோடு தான் பிரியங்கா இந்த நிகழ்ச்சிக்குள்ளே வந்து யார் முன்னணியில் இருக்கிறார்களோ அவர்களை பின்னுக்கு தள்ளிவிட்டு தான் முன்னிலைப்படுத்தி, தான் இல்லையா நிகழ்ச்சி இல்லையா, நான் தான் எல்லா நிகழ்ச்சிக்கும் மூளையே நான் தான், இப்படி டாமினேட் பண்ணது பிறகு தான் பல ஆங்கர் வெளியே வெளியேறுவதற்கு காரணம். இதை பிரதீப் நிர்வாகத்தில் பேசி அவர்களை தக்க வைக்கக்கூடிய எந்த முயற்சியும் செய்யலை பிரதீப். அப்போ என்ன காரணம்? நீங்கள் vijaytv மேலே முதலில் புகார் இருக்குது, தமிழர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பதில்லை. நீங்கள் நான் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முந்தி ஒரு ஈழத்தமிழ் பெண்ணு நீங்கள் இப்போ பாடி முதல் பரிசு வாங்குது, அதை இரண்டாம் பரிசு ஆக்கிட்டாங்க. இரண்டாம் பரிசு ஆனவங்கள ஃபஸ்ட்டு முதல் பரிசு. இது யார்? முன்னாள் ஜெயா டிவி கேமராமேன் யார்? கோபிநாத். முன்னாள் ஜெயா டிவி கோ கேமராமேன். இப்போ கேமராமேன் இருந்து இந்த உயரத்துக்கு வந்திருக்காரு கோபிநாத். இப்போ இவர் இவர் இன்னொரு பிரியங்கா. யதார்த்தமே இல்லாமல் உழைப்பவர்களை நீங்கள் ஒரு ஈழத்தமிழ் பெண்ணு தான் முதல் பரிசு வாங்குது, சிறப்பாக அந்த நிகழ்ச்சி பர்ஃபார்மன்ஸ் பண்ணி, ஆனால் அதை இரண்டாவது இடத்துக்கு தள்ள சொன்னது யார்? முதல் இடத்துல வந்தாலும் இரண்டாம் இடத்துக்கு, இரண்டாம் இடத்துக்கு வந்தவரை முதல் இடத்துக்கு தள்ள சொன்னது யார்? பிரதீப்பா? பிரதீப் சொன்னால் கோபிநாத் செஞ்சிடலாமா? அப்போ vijaytv என்பது தமிழர்களை புறக்கணிக்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சி. அங்கே தமிழர் அல்லாதவர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பதாக இப்போ manimegalaiயினுடைய ட்வீட் மூலம் நிறைய பெண்கள் வெளியே வந்து சொல்கிறாங்க. அங்கே வாய்ப்பே இல்லை. இதில் நாலு ஷோ நடக்குது. இப்போ அஞ்சாவது ஷோவில் பழையால் எல்லாத்தையும் கிளப்பிட்டு சன் டிவிக்கு போயிட்டார். இப்போ இதை சொதப்ப ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் நிர்வாக சிக்கல். நிர்வாகம் நீங்கள் தட்டி கொடுத்து உழைப்பவர்களை மேலும் வேலை வாங்குவதுதான் நிர்வாகமே தவிர எல்லாமே பிரியங்கா மயமாக மாறுனா நீ எப்படி வேலை செய்வான்? அங்கேருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. நிகழ்ச்சி நடத்துகிறவரும் த சன் டிவிக்கு எல்லாத்தையும் த கூட்டிகிட்டு போயிட்டான். அப்போது இவ்வளவு குறைபாடுகள் வருகிற பொழுது குறைபாடை சரி செய்ய வேண்டிய நிர்வாகம் கும்பகர்ண தூக்கத்தில் இருக்கு. இந்த கும்பகர்ண தூக்கம் தெளிகிற பொழுது நீங்கள் vijaytv இழுத்து மூடப்படும். ஏன்னா பல டிவி மூடிட்டாங்க. பல டிவி இரண்டாம் கட்டத்தில் இருந்த பல தொலைக்காட்சிகள் இப்போ பார்க்குறக்கு ஆளே இல்லை. பல நிகழ்ச்சிகளை நீங்கள் நட்டத்தில் தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. வீவர்ஸ் பார்க்குறதே இல்லை.
இந்த இந்த காரணம் கேட்டிங்கன்னா நிர்வாக சீர்கேடுகளை நீங்கள் மேலும் மேலும் மெருகேற்றக்கூடிய நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்களை, உழைப்பவர்களை இந்த நிர்வாகம் கண்டுகொள்வதே இல்லை. நிர்வாகத்தினுடைய பலவீனம், பலவீனத்தினால சேனலுக்கு கெட்ட பேர்.
இப்போ கஷ்டப்பட்டு உழைத்து மேலே வந்த இந்த சேனல் வந்து இப்போ இது போன்ற நிகழ்வுகளாக தண்டிக்கப்படாதனால வந்து கீழ் நோக்கி பயணிக்க தொடங்கிடும்.
இதுதான் இப்போ ஏன் நாலு முறை நிகழ்ச்சி நடத்தின நபர் ஏன் சன் டிவிக்கு கும்பலோட கூட்டிகிட்டு போகிறாரு? வச்சிருக்க வச்சு வைக்க வச்சிருக்க வேலை வாங்க முடியலையே.
அப்போ நிர்வாகத்தில் ஏதோ பிரச்சனை இருக்கு. அப்போ அதை சரி பண்ணால் மேலும் பிரச்சனையை கூட்டுறீங்க அப்படின்னா அது சரிவை நோக்கி பயணிக்கிறது தான்.
ஆ வேற வேற வழி. நீங்கள் இப்போ கடுமையான இப்போ இதில் பத்தாண்டு காலம் ப பதினஞ்சு ஆண்டு காலம் பணியாற்றிய அத்தனை ஆங்கரை தூக்கி போட்டு போகிறாங்களே. நாலு மில்லியன் பேரில் ஐம்பதாயிரம் பேர் கமெண்ட் போடுறான், இது தப்பாக போயிட்டுருக்கு, தமிழர்களை புறக்கணிக்கிறீங்க. அப்போ இந்த டிவி மேலே இப்படி விழுந்த அந்த கரையை யார் போக்குவது? priyanka, பிரதீப் மில்ராய் ரெண்டு பேரும் தான் முழு பொறுப்பு. இப்போ இரண்டு பேரை நிர்வாகம் மாற்றினால்தான் இந்த நிர்வாகம் சரி செய்யப்படும். இதுதான் அத்தனை பேருடைய குற்றச்சாட்டு. நாலு மில்லியன் பேர் பார்க்குறான்னா நாலு மில்லியன் பேர் இதுதான் குற்றச்சாட்டு.
இப்போ இதில்
ஐம்பதாயிரம் பேர் இப்போ கமெண்ட் போட்டிருக்கான். ஏன் நாலு லட்சம் பேரில் சாரி நாற்பது லட்சம் பேரில் ஐம்பதாயிரம் பேர் கமெண்ட் போட்டிருக்கான்னா பத்து பர்சன்ட் பேர், மீதி பேர் அவன் கடந்து போயிட்டு இருக்கான். இது vijaytv மீது மிகப்பெரிய ஒரு கரை படிந்து விட்டது. இந்த கரையை போக்கலைன்னா விஜய் டிவியும் வின் டிவி மாதிரி காணாமல் போயிடும். வின் டிவியை காணோம், கேப்டன் டிவியை காணோம், பல டிவிகளை காணோம். என்ன காரணம்? அவர்களுடைய நடவடிக்கைகள் தான் இந்த நிறுவனம் மூடுவதற்கு சாதகமாக அமையுது. இப்போ நீங்கள் சன் டிவி ராஜா பாலியல் குற்றச்சாட்டுக்காக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். ஏன்? ஒரு ஆங்கரு, அந்த அம்மா இன்னொரு பத்திரிகையாளர் அங்கே வேலை பார்க்குறவரை ரெண்டு பேரும் திருமணம் பண்ண போகிறாங்க. திருமணம் பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்ச பிறகு அந்த ராஜா சன் டிவி ராஜா என்ன பண்ணுறாரு? படுக்கை அறைக்கு வான்னு கூப்பிடுறாரு. ஆ இதே வந்து திருநெல்வேலி பக்கம் இருந்ததுன்னா ராஜா காணாமல் போயிருப்பார். ஆ ஹேபியஸ் கார்பஸ் போட்டு தான் தேடணும் எங்கே இருக்காருன்னு. இப்போ இது போன்ற மட்டமான வேலைகளை பிரதீப் நிறுத்தி கொள்வது நல்லது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா தொடர்ந்து எல்லா குற்றச்சாட்டும் பிரதீப் மேலே தான் வருது. சின்னத்திரை நடிகைகளை, ஆங்கரை நீங்கள் படுக்கைக்கு கூப்பிடுறாங்கன்னு யார் பேசுனார்? எஸ் வி சேகர் பேசினார். அப்போது புகார் வராமல் பார்த்துக்கணும். கண்ணாடி வீட்டில் கல் எறிகிறவன், நீங்கள் கல் வீட்டிலேருந்து க க யாரும் இப்போ கல் எறிகிறது இல்லை, கண்ணாடி வீட்டிலிருந்தால் கல் எறிகிறான். எல்லார் மீதும் இப்போ விமர்சனம் இருக்குது. விமர்சனம் இப்போ ஹேமா கமிட்டி வரையும் இருந்து சின்ன திரையில் இப்போ விஜய் டிவிக்கு ஹேமா கமிட்டி உள்ளே போக போகுது.
என்ன காரணம்? எல்லாருமே அதாவது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்ச்சி நடத்துகிறவன், நிகழ்ச்சியில் நடிப்பவன், ஆங்கரு எல்லாருமே இப்போ கை காட்டுற ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா பிரியங்கா பிரதீப் தான். இப்போ இந்த பிரதீப் பிரியங்கா இரண்டு பேரும் விஜய் டிவி நிர்வாகத்திற்கு எந்த புகார் சொன்னாலும் அந்த புகாரை தூக்கி குப்பையில் போடுறாங்க, குப்பை தூ குப்பை கூடையில் போட்டுறாங்கன்னு புகார் சொல்கிறாங்க. ஒரு வாரம் ஒருவர் புகார் சொன்னால் அது பொய்யா இருக்கும், ரெண்டு பேர் சொன்னால் பொய்யா இருக்கும். இப்போ வெளியேறி அத்தனை பேர் இதே புகார் தான். அனிதா சம்பத் என்ன சொல்லுது? கட்ஸ் இருக்கு உனக்கு, அப்போ அந்த அம்மா அதே கருத்தான் சொல்ல முடியல. இதை விஜய் டிவி நிர்வாகம் தமிழர் எதிர்ப்புங்கிற ஒரு விஷயம் இப்போ வெளியே வந்திருக்கு. தமிழ் தமிழரை தவிர எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுப்பீங்க, தமிழருக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்க. ஆனால் பார்க்குற நாலு மில்லியன் பேர் யார்?
தமிழ்
தமிழர்கள். இதை சரி செய்யலைன்னா விஜய் டிவி வரலாற்றில் கா தேடப்படுகிற ஒரு டிவியாக மாறிடும். ஒரு நபர், ஒரு தனிப்பட்ட நபர் தான் நிர்வாகத்தை சீரழிப்பது. தனிப்பட்ட நபருடைய வக்கர புத்திக்காக இவ்வளோ பெரிய நிறுவனம் காணாமல் போகக்கூடாது. நீங்கள் பிரதீப்புக்கு மேலே இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அதனுடைய போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் எல்லாம் என்ன பண்ணணும்? உடனடியாக இந்த தவறுகளை சரி செய்யணும். manimegalaiகள் வெளியேறக்கூடாது, பிரியங்காக்கள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும், பிரதீப்புகள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். பிரியங்காவுக்கும் பிரதீப்புக்குமான பிரச்சனைகள் வெளியே வைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர நிர்வாகத்தில் வைத்துக்கொண்டு அங்கே உழைப்பவர்களை சீந்தக்கூடாது, உழைப்பவர்களை சின்னாபின்னப்படுத்தக்கூடாது. நீங்கள் பெரியவர் தாமு உட்பட ஐயா புகழ அத்தனை பேருமே பிரியங்கா மீது, பிரியங்காவுடைய நடவடிக்கை மீது வெறுப்பை காட்டுகிற அளவுக்கு சுயமரியாதை பாதிக்கப்படுகிறது என்றால் நீங்கள் ஏதோ காரணம் பெருசாக இருக்குது. இதை சரி செய்யாவிட்டால் நீங்கள் எங்கே வந்துடும் கேட்டிங்கன்னா, ராஜா கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். நீங்கள் பல பெண்கள் ராஜாவுடைய அந்த புறத்துக்கு போயிருக்காங்க. அங்கே போன சன் டிவியில் அங்கே போனால் தான் வாய்ப்பு. எனக்கு இது போல் பல டிவி முதலாளிகளை பற்றி தெரியும். ஈசிஆரில் போலீஸ் பிடிச்சி காப்பாற்றிய பல டிவி உரிமையாளர்கள் எனக்கு தெரியும். செய்தி வாசிக்க வருகிறவங்களாம் மூணு பொண்டாட்டி நாலு பொண்டாட்டி வச்சுருக்கிற ஆட்கள்லாம் எனக்கு தெரியும். ஈசிஆரில் போலீஸ் பிடிச்சி பத்திரிகையாளர் போய் ஒயிட் அண்ட் ஒயிட் போய் காப்பாற்றிட்டு வந்த கதையெல்லாம் எனக்கு தெரியும். அதனால் விஜய் டிவி தமிழர்களுக்கு எதிராக இருப்பதை தாண்டி நீங்கள் இப்போ அங்கே இருக்கக்கூடிய தொழில்நுட்ப கலைஞர்களை கலையை மட்டும் மதிக்கணும், கலைஞர்களை மதிக்கணும், அவர்களுடைய வயதை மதிக்கணும், அனுபவத்தை மதிக்கணும், திறமையை மதிக்கணுமே தவிர நீங்கள் இப்போ பிரியங்காவுக்கு திறமை இருக்குது இல்லைங்கிற சர்ச்சைக்குள்ளேயே போகலை. அடுத்தவருடைய திறமையை பால்படுத்தக்கூடாது.
Priyanka திறமையானது அதுல எந்த குறையும் கிடையாது. ஆனா அதுக்காக மற்றவர்கள் குறை குறைக்கிறாங்க.
ஆ அடுத்து ஆ அடுத்தவர்களுடைய திறமை ஒருத்தர் ரெண்டு பேரில் பல பெண்கள் புகாரோடு வெளியேறி இருக்கிறார்கள், கண்ணீரும் கம்பளையுமாக. இதை உடனடியாக சரி செய்ய வேண்டியது vijaytv நிர்வாகத்துக்கு தலையாய கடமை.
இப்போ அதை கருத்தில் எடுத்துக்கிட்டு அந்த ஆதிக்கத்திலேருந்து கொஞ்சம் விடுபட்டு மற்றவர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்குறாங்களா, இந்த பிரச்சனை எதை நோக்கி பயணிக்க போகிறத பொறுத்து வந்து பார்ப்போம். ஏன்னா இது வந்து manimegalai விசஸ் priyanka அப்படின்னு தான் சமூக வலைதளத்தில் பிரச்சனையாச்சு. இப்போ எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா, தமிழர்களுக்கு பெரிதளவில் முக்கியத்துவம் தருவதில்லை, வேற்று மாநிலத்திற்கு முக்கியத்துவம் தராங்க அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை திசை மாறி போய் கொண்டிருக்கு. எதை நோக்கி போகுதுன்னு தெரியல. ஆனால் ஒரு முடிவு வரும், அது காலம் பதில் சொல்லும் நம்புவோம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.